Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்துள்ள தட்சிணாமூர்த்தியை குறித்து சிந்திப்போம். சொல்லுதற்கு அரிய சிறப்புகளை உடைய மலையரசனின் பெண்ணாகி அம்பிகை தவம் இயற்றிய நேரத்தில் சூரபத்மன் என்னும் கொடிய அசுரன் தன் குழுவினருடன் பூவுலகம் முதலான அண்டங்களை ஆண்டு வந்தான். இந்த செய்தியை கச்சியப்பர் தமது கந்த புராணத்தில் பன்னருஞ் சிறப்பின் மிக்க பணிவரை அரசன் தன்பால் கண்ணியம் புதல்வியாக்கி கௌரி நோற்றிருந்த காலை துண்ணிய அவுணர் சூழ சூரபன்மாவாம் வெய்யோன் இந்நில வரைப்பின் அண்டத்து இறைவனே ஆகி உற்றான் என்று அழகான கவிதை வடித்துள்ளார். அப்போது சனகாதி முனிவர்கள் நல் உபதேசம் பெறுவதற்காக ஈசனை நாடி வந்தனர். அவர்களுக்கு மெய்ப்பொருள் உரைக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் நந்திதேவரிடம் கூறினார். நந்திதேவனே, மலர்கண்களை உடைய மன்மதனைத் தவிர வேறு எவரையும் இங்கு அனுமதிக்க வேண்டாம். இது எம் கட்டளை என்று சிவபெருமான் கூறினான். ஈசனை வணங்கிய நந்தியும் அவ்வாறே செய்வேன் என்று கூறி தன் காவல் பணியை செவ்வனே செய்தார். இதையும் கந்தபுராணத்தில் பூங்கனை கிழவன் அன்றி புங்கவர் யார் போந்தாலும் ஈங்குறத் தருதி இல்லை ஈது உனக்கு அடைத்தது என்ன ஆங்கது புரிவன் என்னா அமலனை இறைஞ்சி அங்கண் நீங்கிய கணத்தின் நந்தி நெறிமுதல் போற்றல் செய்தான் என்று வர்ணிக்கிறார். பிரம்மனும் திருமாலும் ஆகிய இருவரும் உணர முடியாத வெள்ளை பன்றிக் கொம்பு ஆமையோடு மற்றும் தலைமாலைகளையும் அணிந்து விளங்கும் பெருமான் தனது மார்பில் ஒரு கரத்தை சேர்த்து மோன முத்திரை காட்டி யோகம் புரிபவரைப் போல ஒரு கணம் இருந்தான். இந்த காட்சியையும் கச்சியப்ப சிவாச்சாரியர் இருவரும் உணரா அண்ணல் ஏன வெள் எயிறு ஆமை சிறநிறை அனந்த கோடி திளைத்திடும் உரத்தில் சீர்கொள் கரதலம் ஒன்று சேர்த்தி மோன முத்திரையை காட்டி ஒரு களம் செயல் ஒன்று இன்றி யோகு செய்வாரில் உற்றான் என்று தவமிருக்கும் கோலத்தை சீர்மையாக வர்ணிக்கிறார். சிவபெருமான் சனகர் முதலான முனிவர்கள் நால்வருக்கும் சின்முத்திரை என்னும் அறிவு அடையாளத்தின் வழியே பேசாத மௌனத்தின் வழியே உபதேசித்தான். பசுவாகிய உயிர்கள் மும்மலங்களை விடுத்து பதியாகிய இறைவனைச் சேருதலே மெய்யறிவு என உணர்த்தினான். அதனால் அம்முனிவர்கள் ஞானத் தெளிவு பெற்றனர். சிவபெருமான் ஒரு கணம் யோகு செய்த காலம் உலகினருக்கு பல யுகங்களாகத் தெரிந்தது. அம்பிகை தவம் இயற்றினாள். சிவபெருமான் யோகத்தில் அமர்ந்தான். உலகத் தாய் தந்தையர் பிரிந்திருந்ததால் உயிர்கள் அனைத்தும் இனக்கவர்ச்சி இல்லாமல் ஆண் பெண் சேர்க்கையில்லாமல் வாழ்ந்தனர். புவனங்கள் மூன்றையும் இனிதே காத்தருளும் கமலக்கண்ணனாகிய திருமால் திருமகளோடு இணையாமல் தனித்து நின்றான். காமக்கணை வீசும் மன்மதனும் பெண்களை விரும்பவில்லை. இவர்களைப் போல ஆசையுடைய அனைவரும் ஆமை போல் ஒடுங்கிவிட்டனர். சிவசக்தி தம்பதியர் தனித்தனியே இருந்ததால் அவர்களைப் போலவே உலகத்து உயிர்கள் அனைத்தும் தனித்து நிற்கத் தொடங்கியது. இக்காட்சியை ஏமரு புவனம் மூன்றும் இனிதருள் கமலக்கண்ணர் பூமட மாதர் தம் பால் புணர்கிலர் பெருவில் வேளும் காமரு மகளிர் கூட்டம் கருதலன் இவர் போல் சிந்தை ஆமையின் ஒடுங்கல் பெற்றார் ஆசை உள்ளோர்கள் எல்லாம் என்று இக்காட்சியை கண்முன்னே கொண்டு வருகிறார். பூவுலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும், வெவ்வேறு திசைகளில் உள்ள உயிர்கள் அனைத்தும், விண் உலகம் எனப்படும் தேவர்களின் உலகத்து உயிர்கள் அனைத்தும், வேறு உலகங்களில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பெண்களிடம் கூடும் சிற்றின்பமாகிய சிறு நலத்தை துய்க்காது இருந்தனர். கண்ணுக்கு கண்ணாக விளங்கும் இறைவனைக் கண்ட ஞானியர் வேறு பற்று எதுவும் இல்லாமல் இருப்பது போல் அனைத்து உயிர்களும் இருந்தன. உயிர்களின் இனப்பெருக்கத்திற்கு இன்றியமையாத இன்ப வேட்கை இல்லாமல் இருந்தன. இந்த ஒரு காட்சியை கச்சியப்பர் தமது கந்த புராணத்தில் மண்ணகத்து உயிர்கள் முற்றும் மாதிரத்து உயிர்கள் முற்றும் விண்ணகத்து உயிர்கள் முற்றும் வேற்றகத்து உயிர்கள் முற்றும் பெண்ணகத்து ஆண்மை கூடும் சிறுநலம் பிழைத்த ஞானக் கண்ணகத்து இறைவர் கண்டு கடை நின்ற காட்சியர் போல் என்று வர்ணிக்கிறார். இனப்பெருக்கமும் உலக இயக்கமும் சுழற்சி முறையில் இனிதே நடைபெறுவதற்காகவே இறைவனும் இறைவியும் இணைந்திருக்கின்றனர். மற்ற உயிர்களைப் போன்ற ஆசா பாசங்களும் சிற்றின்ப வேட்கையும் அவர்களுக்கு இல்லை. பவன் பிரம்மச்சாரி, பாகுமொழி கன்னி என்பது சிவஞான சித்தியாரின் வாக்காக அமைகிறது. சனகாதி நால்வருக்கும் ஈசன் நல் உபதேசம் செய்தருளிய அதே நேரத்தில் சூரன் முதலான அசுரர்கள் இந்திரன் உலகை கைப்பற்றினர். இந்திரன் அஞ்சி பூ உலகம் வந்து மேருமலையில் சிவபெருமானை நோக்கித் தவம் புரிந்தான். சிவபெருமான் இந்திரன் முன்னே காட்சி கொடுத்து, நீயும் மற்ற தேவர்களும் தக்ஷன் வேள்வியில் பங்கு பெற்றீர்கள். அதன் விளைவுதான் இன்று நீ அனுபவிக்கும் துன்பங்கள். எம்மிடத்து தோன்றும் குமாரன் சூரபத்மன் முதலான அசுரர்கள் அனைவரையும் அழித்து உங்களை காப்பான். அதுவரை பொறுத்திருங்கள் என்று சிவபெருமான் கூறி அருளினான். இந்திரனுக்கு ஈசனின் சொற்கள் ஆறுதல் அளித்தன. எனினும் அவனுக்குள் சில ஐயங்கள் எழுந்தன. சிவபெருமானிடத்து தோன்றும் குமரன் சூரனை அழிப்பான். சிவனும் சக்தியும் பிரிந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு குமரன் தோன்றி சூரனை அழிப்பது எப்போது? அவர்கள் ஒன்று சேர வேண்டாமா? அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்றெல்லாம் எண்ணிய இந்திரன் பிரம்மனை காண விரைந்து சென்றான். யாவர்க்கும் மேலான பரம்பொருளான சிவபெருமான் செய்யும் அனைத்து செயல்களும் உயிர்களுக்கு நன்மை அளிப்பன. சூரன் வழியே நமக்கு ஏற்பட்ட துன்பங்களும் அவ்வாறே நம்மிடம் பற்றிய பாவங்களை போக்க இறைவன் மேற்கொள்ளும் அறுவை சிகிச்சையே என்று விளக்கினான் நான்முகப் பிரம்மன். முற்காலத்தில் சில கடுமையான மருத்துவ முறைகள் இருந்தன. பல நாட்கள் ஆறாத புண்களில் காரக்கம்பி கட்டுதல் என்று ஒரு முறை உண்டு. புண்களில் காரக்கம்பி வைத்து கட்டிவிட்டால் நோயாளி சில மணி நேரம் துடித்துப் போவார். ஆனால் புண் விரைவில் ஆறிவிடும். சிலவிதமான வாத நோய்களுக்கும் சூடு போட்டு குணப்படுத்துவர். அத்தகைய மருத்துவத்தை பெற்றோர் குழந்தைகளுக்கு பிறரை கொண்டே, அதாவது தக்க மருத்துவரை கொண்டே செய்வர். அவ்வாறு செய்வதன் காரணம் தங்கள் குழந்தைகளின் பிணி நீங்க வேண்டும் என்ற நல்லெண்ணமும் அவர்கள் பால் உள்ள அன்புமே ஆகும்.
குழந்தைகளை கொடுமைப்படுத்த வேண்டும் என்பது பெற்றோரின் நோக்கமன்று. அதுபோலவே நம்மிடத்து பற்றிய பவப்பிணி நீங்கவே பவரோக வைத்தியநாதனாகிய ஈசனும் இவ்வாறு செய்கிறான் என்று பிரம்மன் இந்திரனுக்கு விளக்கினான். இந்த ஒரு அழகிய உபதேசத்தை பெற்றிடும் குரவரானோர் பிள்ளைகள் தம்பால் நோயென்று உற்றிடில் பிறரை கொண்டும் ஒரு துயர் செய்து தீர்ப்பர். மற்றவர் தன்பால் அன்போ வன்கணோ அதுபோல் நம்பால் பற்றிய பவங்கள் தீர்ப்பான் பரமனும் இவைகள் செய்தான் என்று அழகுறக் கவிதை அமைத்திருக்கிறார். ஈசன் மோனம் கலைந்து திருமணம் புரிந்து குமரனை தந்திடும் ஒரு வழியை யான் கூறுவேன். ஐந்து கணைகளை விடுத்து அனைவரையும் காம இச்சைக்கு உட்படுத்தும் மன்மதனை கொண்டு பிரிந்திருக்கும் தம்பதியரை ஒன்று சேர்க்கலாம் என்ற ஆலோசனையை திருமால் வழங்கினார். திருமாலின் ஆலோசனையை கேட்டு மகிழ்ந்தான் பிரம்மன். எங்கட்டு உகந்ததே உரைத்தீர் என்று திருமாலை போற்றி வணங்கினான். திருமாலும், பிரம்மதேவரே, நீர் விரைவில் மன்மதனை அழைத்து ஈசன் பால் விடுத்திடுக என்றார். பிரம்மன் அவ்வாறே செய்கிறேன் என்று கூறினான். தேவர்களும் தேவர்களின் தலைவனாகிய இந்திரனும் திருமாலின் வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டனர். இந்திரன் மகன் ஜெயந்தனை சூரனின் மகன் பானுகோபன் வெற்றி கொண்டு அமராவதி ஆட்சியை கைப்பற்றினான். அதற்கிடையில் இந்திரன், பிரம்மன், திருமால் இவர்களின் சந்திப்பும் கலந்த ஆலோசனையும் நடைபெற்றது. நாளைய நிகழ்வில் விளக்கில் வீழ்ந்த விட்டில் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆலின் கீழ் அமர்ந்த தட்சிணாமூர்த்தி குறித்தும் அவர் சனகாதி தேவர்களுக்கு கொடுத்த உபதேசம் குறித்தும் பார்வதியின் கடுமையான தவம் குறித்தும் இறைவனும் இறைவியும் ஒன்று சேர திருமால் வழங்கிய அறிவுரையை பயன்படுத்தி மன்மதனை அழைத்து ஈசன் பால் செல்வதற்கு உண்டான யுக்திகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.